ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2-3 நாளாக ஒரே தூறல் விழுந்துக்கிட்டு இருந்ததுனால பாருங்கள், தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டுறதுக்கு வெட்டி வச்ச தேங்காயெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மழை பட்டு பட்டு இதெல்லாம் வந்து இன்னும் இப்பயுமே லேசாக பாருங்கள் தூறல் விழத்தான் செய்யுது. ஆனால் சரி இருக்கட்டும், லேசாக சொட்டு சொட்டாக விழுகுது, இருந்தாலும் சரி இருக்கட்டும். இதை வந்து எடுத்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நல்லா வெயில் அடிக்கிறப்போ இதெல்லாம் நல்லா அலசி தொடச்சி மேலே மெத்தில் போய் காய வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ தேங்காய் வந்து காய வச்சுருக்குறோம். அவ்வளோவுமே வந்து பூரா நனைஞ்சி இப்போ ஒரு வேளைக்கு 2 வேளை மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து அப்படியே கொப்பரையோடு இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் சில்லாவே எடுத்து வச்சுருக்குறோம். என்றைக்கு இந்த தூறல் லேசாக பெய்கிற தூறல் விடுதுன்னு தெரியல. இதெல்லாம் விட்டால் தான் அந்த தேங்காயெல்லாம் கொண்டு போய் மேலே போய் வைக்கணும். அப்புறம் இது கூடால பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மலைக்கு பாருங்கள், ஓமவல்லி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதோட ஓமவல்லியோட துளசி செடியை வச்சுருந்தோம். இந்த துளசி வந்து நல்லா வாடி போய் கிடந்துச்சு. இப்போது இந்த ஒரு 2 and 3 days கண்டினியூஸாக வந்து சாரல் விழுந்துகிட்டே இருக்கிறதுனால நல்லா அழகாக இருக்குது. நான் அப்பைக்கப்போ மார்னிங் இங்கிட்டு வந்தேன்னா இப்படி ஒரு இலையை பிச்சு இப்படி வாயில் போட்டுப்பேன். மார்னிங் நம்ம எந்திரிச்சோடனே துளசி இலை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓமவல்லியை கூட நாங்கள் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை இலையாக பிச்சு இப்படி இருக்கு இல்லையா, இந்த இலையாக இப்படி பிச்சு வெந்நியை நல்லா சட்டியில் கொதிக்க வச்சு கொதிக்கிற வெந்நீரில் அப்படியே இதை போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு half an hour 1 hour கழித்து அந்த தண்ணியை நாங்கள் குடிப்போம். அது வந்து நம்மளுக்கு காய்ச்சல் அப்புறம் சளி இந்த மாதிரி இதிலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரும். நாங்கள் அதுக்காண்டி தான் இந்த இதை வச்சுருக்குறோம். வீட்டுக்கு முன்னாடியுமே வச்சுருக்குறோம், வீட்டுக்கு பின்னாடியுமே ஓமவல்லி வச்சுருக்குறோம். ஏன்னா அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு 5-6 இலை நாங்கள் பறிச்சிருவோம். பறித்து வெந்நீரில் போட்டு குளிப்போம். வெந்நீரில் போட்டு குடிப்போம், குளிப்போம்னு சொல்லிட்டு வெந்நீரில் போட்டு குடிப்போம். நல்ல எஃபெக்ட். நீங்களும் உங்கள் வீட்டில் ஓமவல்லி இந்த மாதிரி செய்து வச்சுருந்தீங்க அப்படின்னா வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் ஒரு 5-6 இலை பிச்சு போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க, உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி துளசியும் கூட அப்படி போடலாம். நாங்கள் வந்து துளசி வந்து இது வந்து நம்ம வெறும் வாயில சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் தண்ணியில் போடுவோம். ஆனால் துளசியை வந்து நான் அப்படி பிச்சு அப்பைக்கப்போ எனக்கு இந்த துளசி வெறும் வாயில சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்பைக்கப்போ பிச்சு வாயில் போட்டுக்கிடுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா வெத்தலை நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கார்டன் சைடு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா வெத்தலை ரொம்ப நாள் தண்ணி விடாமல் கொஞ்சம் வாடிடுச்சு. இந்த வெத்தலையை நான் என்ன செய்வேன்னா, இந்த இருக்கு இல்லையா, இப்படி இந்த வெத்தலை இப்படி பிச்சு நல்லா தொடச்சிட்டு இல்லை குழாயில் அலசிட்டு இதை அப்படியே இந்த காம்பை மட்டும் பிச்சிடுவேன். இப்போ பாருங்கள், காம்பை மட்டும் நான் பிச்சுட்டேன். இதை அப்படியே மடித்து ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வெறும் வாயில் பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இது அப்படியேவும் வாயில் வச்சு நான் மென்று சாப்பிட்ருவேன். இதுவுமே வந்து நம்ம வந்து லேடிஸுக்கு வந்து வயிற்றுல அந்த கர்ப்பப்பை கட்டி அது இது இந்த பீரியட்ஸ்லனால வர்ற ஒரு வயிறு வலி இதெல்லாம் இல்லாமல் வயிறு வந்து நல்லா சுத்தமாகும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். உங்களுக்கு காரம் பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிடுங்க. நான் வந்து அடிக்கடி வந்து எங்கள் கார்டன் சைடு இருக்கிற வெத்தலையும் வெத்தலை துளசி இதெல்லாம் இப்படியே தான் நான் சாப்பிட்டுப்பேன். இதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஹெல்த்தி. அதனாலே வந்து அந்த வெத்தலை வாடி போனாலும் பரவாயில்ல, நான் வாடி போன வெத்தலையாக இருந்தாலும் நான் எடுத்து சாப்பிட்ருவேன். எத்தனை பேர் இந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் எடுத்து தள்ளி வாங்க. இந்த சைடில் வந்து ஒத்த செம்பருத்தி வச்சுருந்தோம், அது என்னன்னு தெரியல, பட்டு போச்சு. இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுக்கு செம்பருத்தி. ஆனால் அடுக்கு செம்பருத்தி ஒத்த செம்பருத்தியில் இருக்கிற பெனிஃபிட் அளவு வந்து அடுக்கு செம்பருத்தியில் இருக்காது. ஆனாலும் நான் என்ன செய்வேன்னா இந்த அடுக்கு செம்பருத்தியை பிடுங்கி இந்த இருக்குது பார்த்திங்களா அடியில் காம்பு பகுதி, இந்த காம்பு பகுதியை மட்டும் கிள்ளிட்டு, இப்போ காம்பு அடியில் இல்லை இல்லையா, இந்த காம்பு பகுதியை மட்டும் கிள்ளிட்டு இதை என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா புழு பூச்சி எது இருக்கான்னு பார்த்துட்டு வாஷ் பண்ணி இல்லைன்னா அப்படியே தொடச்சிட்டு, இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது, இதையுமே வந்து அப்படியே இப்படி மடித்து நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா வாயில் போட்டு சாப்பிட்ருவேன். பாருங்கள், செம்பருத்தியுமே நமக்கு நல்லது. இதுவே ஒத்த செம்பருத்தியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் ஒத்த செம்பருத்தி வச்சுருந்தோம், அது வந்து என்னென்னு தெரியல, காஞ்சி போயிடுச்சு. அதனால இப்படியும் சாப்பிடுவேன். இன்றைக்கி பாருங்கள் செம்பருத்தி பூ பாருங்கள், நிறைய பூத்துருக்கு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். செம்பருத்தி நிறையா பூ பூத்துருக்கு. இப்போ இதை நம்ம என்ன செய்யலாம்னா இந்த செம்பருத்தி பூவெல்லாம் எடுத்து டீ போட்டு குடிக்கலாம். அதை நான் அப்போக்கப்போ வந்து பாருங்கள் கீழெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் விழுந்து கிடக்குது. இப்போ அந்த செம்பருத்திலாம் நம்ம பெருக்கிட்டு போயிடலாம். பெருக்கி இதை அந்த செடியில் இருக்கிற செம்பருத்தி எல்லாமே நம்ம பறிச்சிடலாம். பறித்து வீட்டில் போய் செம்பருத்தி டீ வந்து நான் எப்படி போடுறேங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நிறைய செம்பருத்தி பூத்துருக்கு. ஒரு 2 நாள் இந்த கார்டன் சைடே நான் வரல, அதனால் நிறைய வந்து செம்பருத்தி பூ பூத்தும் இருக்குது பாருங்கள். மேலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பூத்து இருக்குது, கீழே விழுந்து கிடக்குது. எப்பயுமே 2-3 தான் பூக்கும். அதாவது நான் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் டீ போடுற அளவுக்கு தான் பூ பூத்துருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே பூத்துருக்கு. இப்போ அதெல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வாஷ் பண்ணி செம்பருத்தி டீ போட்டு குடிக்கிறது எப்படி குடிக்க, செம்பருத்தி பூவில் எப்படி டீ போடலாம் அப்படிங்கிற வீடியோவும் காட்டுறேன் பாருங்கள். சப்போட்டா அப்புறம் பாருங்கள் சப்போட்டா மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய குண்டு குண்டு காயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நாங்கள் இதை பறிக்கிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து அணில், அப்புறம் அந்த சிட்டுக்குருவிக இதுகள்லாம் வந்து இந்த சைடு வந்து அழகாக ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டு சாப்பிடுங்க. எனக்கு அந்த சவுண்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சரி பாவம் வாயில்லாத ஜீவன்கள் சாப்பிட்டு போட்டுன்னு விட்டுருவேன். எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டாக யாராவது வந்தால் தான் இந்த சைடு பழம் பறிக்கணுன்ட்டு வருவாங்க. மேக்ஸிமம் நாங்கள் யாருமே வந்து பறிக்க வர்றது கிடையாது. நாங்கள் அப்படியே விட்டுருவோம். பாருங்கள், ஒரு தேங்காய் ஒன்று விழுந்து கிடக்கு. இந்த பூவோடு சேர்த்து நம்ம அந்த தேங்காய் எடுத்துக்கலாம். கார்டன் சைடு வந்தால் தான் நிறைய வந்து ஒரு தேங்காய் ஒன்று விழுந்து கிடக்கு, இதை எடுத்துக்கலாம். கார்டன் சைடு ஒரு 2 நாள் வராமல் போயாச்சு. பூ எவ்வளோ பூ விழுந்து கிடக்கு. தேங்காய் பாருங்கள் 1 2 விழுந்து கிடக்குது. அதனால் இதை வந்து இந்த சப்போட்டா மரத்தை வந்து நாங்கள் பறவைகளுக்குன்னே விட்டுட்டோம். நெல்லிக்காய் என்னன்னு தெரில, ரொம்ப பெரிய புளிப்பு நெல்லிக்காய், ஆனால் பெரிய மரமாக இருக்குது, வர மாட்டேங்குது. ஆஹா, சீத்தாப்பழம் ஒன்று பழுத்திருக்கு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையுமே நம்ம பறிச்சுக்கலாம். சீத்தாப்பழம் பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், அழகாக பாருங்கள், பார்த்தீங்களா? சீத்தாப்பழம் நல்லா பழுத்து இருக்குது. சீத்தாப்பழத்தையும் பறிச்சாச்சு. அங்கே மேலே ஒன்று இருக்குது, அது எனக்கு எட்டாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தான் பறிக்க சொன்ன. உங்களுக்கு தெரியுதா? மேலே ஒரு சீத்தாப்பழம் இருக்கிறது. நல்லா இதை விட பெருசாக இருக்குது. அவங்கள கூப்பிட்டு தான் பறிக்க சொல்லணும். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். அப்புறம் இப்போ பாருங்கள், நம்ம கார்டன் சைடு வந்ததெல்லாம் சீத்தாப்பழம், செம்பருத்தி, தேங்காய். ஆஹா, கொய்யா ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வச்சுட்டு வந்துடலாம். இதை நம்ம வச்சுட்டு வந்து நம்ம கொய்யாவும் பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம கார்டன் சைடு வந்து இதில் சீத்தாப்பழம், செம்பருத்தி பூ, தேங்காய். இப்போ வாங்க, கொய்யாவும் இருக்குது. கொய்யாவையும் நம்ம பறிச்சிடலாம். அது இன்னும் பழுக்கலை, ஆனால் உங்களுக்கு வந்து நல்லா அரை கொய்யாவாக இருக்குது. எனக்கு வந்து இந்த மாதிரி பழுக்காமல் இப்படி அரை கொய்யாவாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இருங்க காட்டுறேன். அம்மா, இந்த ஒரு கொய்யா இருக்குது பார்த்தீங்களா? அரை காயாக தான் இருக்குது. இங்கேயும் வந்து ஒரு அரை காயாக தான் இருக்குது. ஆனால் இது ரொம்ப காயாக இருக்குது. அதுவே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் ஒரு நாள் போட்டுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கூட நம்ம வந்து பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னும் கொஞ்சம் ரொம்ப கருங்காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது. அதாவது மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் கூட இது கொஞ்சம் பெருசாக இருக்குமோன்னு பார்த்தேன். இப்போ தொட்டு பார்க்குறப்ப தான் தெரியுது அது வந்து கொஞ்சம் அரைக்காயாகவே இருக்குது. ஓகே, இது இருக்கட்டும். நம்ம இன்னும் ஒரு 2 டேஸ் கழித்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அரைப்பழமாக வந்திருக்கும். நம்ம எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கிடச்சதுக்கு தேங்காய், சீத்தாப்பழம், செம்பருத்தி பூ எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஒரு நாள் எங்கள் கார்டன் சைடு போகலனா கூட இந்த மாதிரி நிறையா அங்கிட்டு விழுந்து கிடக்கும். அதை அப்பைக்கப்போ போய் பார்க்கணும். சரி, அந்த 2 and 3 days லேசாக சாரல் விழுந்துட்டு இருந்ததுனால எங்களால் போக முடியல. இப்போ இந்த செம்பருத்தி டீ எப்படி போடுறதுங்கிறத நான் போடுறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்டன் சைடு நம்ம போயிட்டு வந்து இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு தெரியல. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கார்டன் இருக்கா, அதில் என்னென்ன போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Okay friends, okay bye.